ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு தொடர் விளக்குங்க. ஊருக்குனா வாடா சாம் லேட்டாச்சு, வாடா சாம்னு கூப்பிட்டு இவங்க அப்பா ஒரு பக்கம் ஓட, ஷான்யா ஒரு பக்கம் பேக் பண்ண, பஸ்ஸை டைமை விட்டுருவோமோன்னு வேக வேகமாக கிளம்பி பஸ் ஸ்டாப்க்கு எப்படியோ வந்துச்சுங்க. அவ்வளோ அடித்து பிடிச்சி கிளம்பி வந்தால் பஸ்ஸுக்கு இன்னும் முக்கால் மணி நேரம் இருந்தாங்க. பத்தரைக்கு பஸ்ஸுன்னு சொன்னால் பதினொன்னே காலுக்கு தாங்க பஸ் வந்துச்சு. பஸ் ஸ்டாண்டில் வெயிட் பண்ணுறேன்னா ஆகிற காரியமாங்க அடிக்கிற வெயிலுக்கு. எப்படியோ ஒரு வழியாக பஸ் வந்து ஏறி உட்காந்தாச்சுங்க. ரொம்ப நாள் ஆச்சுங்க பஸ்ஸில் போய். எங்கள் வீட்டுக்கார் சின்ன பையனான்ட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு வந்துட்டுருக்காருங்க. நானும் பஸ்ஸில் ஏறி ஜாலியாக உட்காந்துட்டு நல்லா பாட்டு போட்டாங்க. நைன்டி ஹிட்ஸ் பாட்டாக போட்டாங்க. ஜாலியாக கேட்டுட்டு பஸ்ஸு போக போக கூடவே மரமும் வர்ற மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அந்த ஞாபகம். அடுத்த ஸ்டாப்பில் எங்கள் அத்தை பையன் வந்துட்டான். அத்தை பையனா அத்தை பிள்ளையோட பையன். எங்கள் அத்தைக்கு ரெண்டு பொண்ணுங்க. எங்கள் அத்தை மூலனூரில் கந்தாயத்துக்கு காடு ஓட்டிகிட்ருக்காங்க. அங்கே அத்தையை பார்க்கலான்ட்டு போயிட்டுருக்குங்க. அத்தைக்கு ரெண்டு பொண்ணு, இவன் மூத்தவ. மூத்தவ பசங்க ரெண்டு பேருங்க. இவங்க ரெண்டு பேர் தாங்க மூ அகில், பிரவீஸ். எல்லாருக்கும் ஒரே சந்தோஷங்க. போயிட்டு சரி ரெண்டு நாள் அத்தையை பார்த்துட்டு வரலான்ட்டு போயிட்டுங்க. எங்கள் அப்பாவோட தங்கச்சி எப்படி ஒரு வழியாக போய் இறங்கிட்டுங்க. கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு ஆட்டோ பிடிச்சி ஊருக்கு போயாச்சுங்க. போகிற வழியெல்லாம் சூப்பரான செழுமையான அழகான இயற்கையான காடுங்க. ஆட்டோவில் எல்லோரும் நல்லா நாயம் பேசிட்டு சிரிச்சுட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நாயங்க என்னென்னமோ பேசிட்டு போனோங்க. ஒரு வழியாக வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டோங்க. காட்டுக்குள்ளே வீடுங்க. பசங்க மூணு பேர் நல்லா நியாயம் பேசிட்டு வந்துட்டுருக்காங்க. இங்கே இருக்கிற மரங்கள் நாம் எல்லாத்தையும் இயற்கையை ரசித்த வண்ணமே சென்று கொண்டிருந்தோம். சூப்பராக இருந்துச்சுங்க. ஆனால் வெயில் ஒரு பக்கம் பயங்கரமாக இருந்துச்சுங்க. எங்கள் அத்தையோட மூத்த பொண்ணு, இவ பேர் நித்யா. அகிலும் ஷாமும் பிரவீஸும் இன்னும் பிரதீப்பு, லக்ஷா, ஷானியா எல்லோரும் சாயந்தரம் வருவாங்க.
நான் எப்போவுமே லீவுன்னு விட்டாவேங்க, எனக்கு நான் படித்த ஸ்கூலில் ஸ்கூல் டேஸ் லீவுனால் எங்கள் அத்தை வீட்டில் போய் ஒரு நாளாவது இருந்துட்டு வந்துடுவேங்க. இப்போவும் பெருசாகி அதே பழக்கத்துக்கு என் பொண்ணு பசங்களுக்கு லீவ் விட்டால் அப்போவும் எங்கள் அத்தை வீட்டுக்கு ஒரு நாளாவது போயிட்டு வந்துடணுமேனு எனக்கு ஒரு ஏக்கங்க. போய் எங்கள் அத்தையை பார்த்துட்டு பேசிட்டு வந்தாச்சுங்க. எங்கள் அத்தை என் மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. என்ன தான் இருந்தாலும் ரத்த உறவுகள், அண்ணன் புள்ள, தம்பி புள்ள, அக்கா தங்கச்சி அப்படின்னாவே அது வேறு தாங்க. நிறையா தென்னை மரம், வேப்ப மரம்ன்ட்டு கொஞ்சம் பார்த்திங்கன்னா வரக்காடாகவும் இருந்துச்சுங்க. அங்கங்கே கேட் ஓப்பனிங்கில் தான் இருந்துச்சுங்க. ரொம்ப வீட்டுக்கு பக்கத்தில் வந்தாச்சு. நாய்க்குட்டி, கிணறு, குச்சிக்கிழங்கு. இது வந்து காட்டுக்காரங்க வேறு ஒரு ஊரில் இருக்காங்க. காடு பார்த்துக்க சொல்லிங்க கந்தாயத்துக்கு விட்டுட்டாங்க. எங்கள் அத்தைங்க கந்தாயத்துக்கு தான் காடு ஓட்டிகிட்ருக்குறாங்க. அவங்க காட்டுக்காரங்க வீட்டில் தங்கியிருக்காங்க. எங்கள் அத்தை பாருங்க வரேன் வரேன் வரேன்ட்டு நாங்கள் எல்லோரும் போயிட்டோங்க. வந்த ஆட்டோ எங்களை விட்டுட்டு போயிடுச்சு. அந்த காட்டுக்கெல்லாம் ஆட்டோவோட சத்தம் மட்டும் வேறு வழியாக இருந்துச்சுங்க. ஒரு வழியாக ஒரு ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு அப்புறமா ஊருக்கு வந்து சேர்ந்தாச்சுங்க. ஆனால் வெயில் கொளுத்து கொளுத்து வெயிலேன்னு கொளுத்தி தள்ளுதுங்க. மாமா ஐஸ் கட்டியும் லெமனும் வாங்கிட்டு வந்துருந்தாருங்க. கருப்பி கருப்பு கருப்பு தங்கோ இதுதாங்க. இங்கே பாருங்க, எங்கள் நித்யா சாப்பிட்டுட்ருக்கா. எங்கள் அத்தை எங்கூட நியாயம் பேசிட்டு சிரிச்சிட்டு இருந்தாங்க. நானும் எங்கள் அத்தை கூட பேசிட்டு சிரிச்சிட்டு இருந்தேங்க. நிறையா சேவல், அமைதியான இடங்க. பசங்க போன உடனே மண்ணுக்குள்ளே விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்டா கிரிக்கெட் விளையாடலையான்னா கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருந்தாங்க. திடீர்னு மண்ணில் உட்காந்துட்டாங்க. இந்த கோழி துரத்தி துரத்தி கொத்த வருதுங்க. அடைக்கோழி ஒன்று, இப்போ ஒரு கோழி கொஞ்சம் பறிச்சிருக்க மாட்டிருக்குதுங்க. பக்கத்தில் போனாலே கொத்தி போடுதுங்க, பயங்கரமாக கொத்த வருது. சரி, சாயந்தரம் நேரம் ஆயிடுச்சுங்க. தண்ணி தெளித்து விட்டால் களத்தில் சூடு ஆறும். நம்ம ஏதோ பெட்ஷீட்டெல்லாம் விரித்து போட்டு படுத்துக்கலாங்கிறக்கா தண்ணி தெளிச்சுங்க. ஆனாலும் ஹீட் குறையவே இல்லைங்க. இவ்வளோ நிறையா மரங்கள் இருந்தாலுமே நமக்கு கொஞ்சம் காற்று கம்மியாக தான் இருந்துச்சுங்க. பசங்களுக்கெல்லாம் இவ்வளோ பெரிய இடம், நல்லா ஜாலியாக ஓடி ஆட சூப்பராக இருந்துச்சுங்க. இங்கே நம்ம இருக்கிற இடங்கள்ல கிரிக்கெட் விளையாட முடியாது, ஃபுட்பால் விளையாட முடியாது, எதுனாலும் விளையாட சிரமங்க. இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு கூட்டி போனதே ஒரு ரெண்டு நாளாவது நல்லா பசங்க விளையாடணும், ஓடி ஆடி திரியணும் தாங்க. வெடிஞ்சு காலையில் எங்கள் அத்தை எல்லாத்துக்கும் ஒரு வர டீ வச்சு கொடுத்தாங்க. எல்லாருமே டீ குடிச்சிட்டு காலையிலேயே ஸ்நாக்ஸுங்க. ஏன்னா எந்திரிச்சதே அவ்வளோ லேட்டுங்க. எல்லாம் பல்ல விளக்கிட்டு மூஞ்சி கழுவிட்டு பிளாக் டீ குடிச்சிட்டு ஸ்நாக்ஸ் வேணுங்கிறவங்க சாப்பிட்டாங்க. அப்புறம் ஒருத்தர் சாப்பிட்லைங்க. பசங்களாம் அப்படியே படுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா தாங்க சமைச்சு சாப்பிட்டோம். நல்லா இருந்துச்சுங்க. இயற்கையாக அமைதியாக சூப்பராக இருந்துச்சுங்க.
ரியலான சவுண்டு வச்சுருக்கலாங்க. ஆனால் நிறையா அப்பப்போ ஃபோன் கால்ஸ், ரிங் டோன்ஸ் எல்லாம் வந்தங்காட்டி நம்ம நேச்சுரல் சவுண்டை கட் பண்ண வேண்டியதாக போச்சுங்க. எல்லாருமே அப்படியே நியாயமெல்லாம் பேசிட்டு அப்படி அப்படியே களத்தில் தூங்கி எந்திரிச்சது தாங்க. காலையில் காலையில் நேரம் செவ்வானமாக கூடி கோழி கொக்கரிக்கிற சவுண்டு, குயில் சத்தம், காக்கா சத்தம்லாம் நல்லா சூப்பராக இருந்துச்சுங்க. ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடு இப்படியெல்லாம் போய் சுற்றிட்டு வந்திருந்தா கூட, அங்கே போயிருந்தாங்க கூட இவ்வளோ ஹாப்பினஸ் எனக்கு இருந்திருக்காதுங்க. இங்கே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. காலையில் எழுந்திரிச்சு காடு கரையெல்லாம் சுற்றிட்டு ஒவ்வொரு செடியாக ரசித்து ரசித்து போட்டாங்க. ஃபோட்டோங்க பாருங்க, தாத்தா தாத்தா செடி, இந்த தலையை வெட்டுவோம் இல்லைங்களா, காசு தரையா காசு தர மாட்டேன்னு, சூரியகாந்தி அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க பார்க்குறக்கே. ஒவ்வொரு ஃப்ளவர்ஸ் எல்லாத்தையும் ஃபோட்டோ பண்ணிட்டுங்க. மனசுக்கே அவ்வளோ ஒரு ரிலாக்ஸாக சூப்பராக இருந்துச்சுங்க. சு செம்மண் காடு, அமைதியான இடம், ஒரே ஒரு வீடு, ரொம்ப நீட்டாக இருந்துச்சுங்க. கிளம்பியாச்சுங்க மறுபடியும் ஊருக்கு எல்லாருமே. மறுநாள் எங்கள் பாப்பா இதுக்கு வேகம் ஓடிட்டுருக்குறேன். இது எங்கள் அத்தையோட சின்ன பொண்ணுங்க. நாங்கள் கிளம்பிட்டோம். பாய் சொல்லி எங்கள் அத்தை எங்களை அனுப்பிச்சி வச்சுட்டாங்க. பிரியும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுங்க. ஆனாலும் வந்து தான் ஆகணும். கிளம்பி வந்தாச்சுங்க ஊருக்கு. அங்கே மாமா மாலை போட்டிருந்தாங்க. அதனால் எங்களுக்கு நான்வெஜ் எதுவுமே செய்யலைங்காட்டி எங்கள் அத்தை மனசு கேட்காம ஒரு கோழி ஒன்று பிடிச்சி கொடுத்து விட்டாங்க, நாட்டுக்கோழி. நான் வந்து எனக்கு பெருசாகவே வேண்டாங்க அத்தை, எனக்கு சின்ன ஒரு மீடியம் சைஸ் ஒரு கிலோ இருக்கிற மாதிரி இருந்தால் போதும், அதுதான் நல்லா வேகும். நாட்டுக்கோழி தண்ணி ரசம் வச்சா நல்லா இருக்குன்ட்டு அது மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேங்க. இயற்கையின் அழகே தனிதாங்க. தண்ணி இன்னும் கொஞ்சம் நிறையா இருந்தால் இன்னுமே பச்சையாக இருக்குங்க. தண்ணி கொஞ்சம் பற்றாக்குறையாக இருக்கும் போலங்க. நல்ல ஒரு பயணம். பொட்டல் காடு அங்கங்கே நிறைய பெரிய பெரிய காத்தாடி விண்டு மில்ஸ் நிறைய இருந்துச்சுங்க. பின்னாடியே எங்கள் அத்தையோட சின்ன பொண்ணு, அண்ணா எல்லாம் வந்தாங்க. நான் எங்கள் வீட்டுக்கு வாங்கண்ணா போகலான்னு கேட்டிருந்தேங்க. பாப்பா பின்னாடி வந்தாங்க. அவங்களும் நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேங்க. நாங்கள் எல்லோரும் போயிட்டு தான் ஜாலியாக இருக்குங்க. நாங்கள் பஸ்ஸில் வந்தோம், அவங்க பைக்கில் வந்துட்டாங்க.
டூர் போயிருந்தால் கூட எனக்கு நிறைய அமௌண்ட்டு செலவாயிருக்குங்க. இப்படி எங்கள் அத்தை வீட்டுக்கு போயிட்டு இயற்கையெல்லாம் ரசிச்சுட்டு திரும்ப பஸ் ஸ்டாண்டு வந்தாச்சுங்க. வந்துமே நம்ம வெளியே போனாலும் சரி வந்தாலும் சரி தூங்கி எழுந்திரிச்சாலும் சரிங்க, நம்மளுக்கு டீ வேணும். டீ குடிச்சிட்டேங்க. வெங்காயம் இஞ்சி பூண்டுலாம் தொளிச்சு அத்தை ஊர்லேருந்து கொண்டு வந்த அந்த கோழியை செய்யலான்னு சொல்லிட்டுங்க ஏதோ விளையாண்டுட்டு இருந்தாங்க எல்லாருமே. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. சரின்னு நான் சமைக்கலான்ட்டா பாப்பா வீடெல்லாம் க்ளீனிங் ப்ராசஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நானும் சரி வெங்காயம் எடுத்துகிட்டு வந்து வணக்கி குழம்ப தாளிச்சு விட்டு செஞ்சிடலான்ட்டு சின்ன வெங்காயம் நல்லா வணக்கி எடுத்து வச்சுங்க. தனித்தனியாக வணக்கி எடுத்து ஒரு ஒரு பொருளையும் செஞ்சேங்க. முதல்ல சின்ன வெங்காயம் ஒரு கால் கிலோவுக்கு மேலேயே இருக்குங்க. தொளிச்சு நல்லா முக்கால் பதத்துக்கு வணக்கி எடுத்துங்க. வரமிளகாவும் எண்ணெயிலேயே வணக்கி எடுத்தாச்சுங்க. கொஞ்சம் சிம்லேயே வச்சுட்டு வணக்கி எடுத்தேங்க. கொத்தமல்லி வணக்கி எடுத்தாச்சுங்க. அதுக்கப்புறமா சோம்பு சோம்பு வணக்கி எடுத்துட்டுங்க. மிளகு, சீரகம், அரிசி இதெல்லாம் போட்டு கொஞ்சம் வறுத்து சிம்மிலேயே வச்சு கொஞ்சம் வறுத்து எடுத்துட்டோம்னா நல்லாயிருக்குங்க. வெங்காயம், வரமிளகா, கொத்தமல்லி, சோம்பு, மிளகு, கொஞ்சோண்டு அரிசிங்க. தக்காளி ஒரு மூணு தக்காளி நல்லா வெட்டி போட்டு வணக்கிங்க. கருவேப்பிலை சேர்த்தி வணக்கியாச்சுங்க. அப்புறம் மசாலா குழம்பு தூள் வந்து அதுவும் பச்சை வாசனை போகணுங்கிறதுக்காக அந்த குழம்பு மிளகாய் தூளுமே கொஞ்சம் வதக்கி தான் போட்டிருந்தேங்க. தேங்காவையும் வதக்கி போட்டாச்சுங்க. இந்த தடவை எல்லாமே நான் வதக்கி தான் செஞ்சேங்க. வணக்கும் போது நம்மளுக்கு சீக்கிரமாக பச்சை வாசனை இல்லாமல் இருக்குங்க குழம்பு கொதிச்சு வரும்போது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுமே தனியாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. தேங்காய் வறுக்கும்போது நல்லா மணங்க குழம்பு. ஏன்னா இப்போ தேங்காய் வெங்காயம் நிறைய பேர் இருக்கிறனால நான் ஒரு மூடி தேங்காய் ஃபுல்லாகவே போட்டேங்க. ஆனால் அந்த தேங்காய் அதிகமாக இருக்கிற மாதிரியே தோணலை. இந்த மசாலா ஒரு பாக்கெட் மசாலா ஃபுல்லாக போட்டேங்க. ஐம்பது கிராம் மசாலா தூளுங்க. எல்லாமே இதை வந்து நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணுங்க. எப்படியும் கோழி ஒரு கிலோ இருக்குங்க. எண்ணெய் ஊற்றி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா சுண்டி வர வரைக்கும் வதக்கியாச்சுங்க. மிக்சி ஜாரில் நம்ம வணக்கி வச்ச மிளகா செலவுக்கு வறுத்த பொருட்களையும் நம்ம நல்லா அரைச்சி ஊற்றி வச்சுட்டோங்க. இது வந்து ரெண்டு மூணு காணமாக போட்டு அரைச்சி எடுத்தாச்சுங்க. பெரிய மிக்சி ஜாரு நல்லா அரைப்பட்டு வராததுனால சிறுசுலேயே போட்டு அரைச்சி எடுத்து ஊற்றி நான் வச்சாச்சுங்க. இங்கே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வணங்கி வந்தாச்சுங்க. நம்ம கோழி ஒரு கிலோ கோழி இருக்கு இல்லைங்களா, வெட்டி வச்ச கோழிகளை போட்டு நல்லா பெ கோழி துண்டுகளை போட்டு பெரட்டி விட்டாச்சுங்க.
நல்லா பெரட்டி விட்டதுக்கப்புறமா கொஞ்சம் உப்புக்கள் போட்டுக்கலாங்க. உப்பு தூள் தூள் உப்பு தான் போட்டேங்க. தூள் போட்டு நம்ம மிளகாட்டி வச்சுருக்கிற சாந்து எடுத்துங்க ஊற்றி நல்லா கரைச்சிட்டு, இது வந்து ரசம் மாட்டம் வைக்கலாதாங்க. மட்டன் தண்ணி ரசமாட்டம் தண்ணி குழம்பு நல்லாவே தண்ணியாட்ட வைங்க. நல்லா கிளறி விட்டாச்சுங்க. இதே பதத்தில் நல்லா கோழியை வேக வச்சு போட்டு எடுத்தோம்னா கோழி சதக்கறி கிரேவி மாதிரி இருக்குங்க. நான் அப்படி செய்யலை, எல்லாருமே தண்ணி குழம்பு நாட்டுக்கோழி தண்ணி ரசம் வேணும் அப்படின்ட்டாங்க. ரசம் மாட்டை ஊற்றி சாப்பிட்டோம்னா வேறு லெவலில் இருக்குங்க. தாளிச்சு விட்டாச்சுங்க. நல்லா நுர கூடி கொதிச்சு வந்துச்சுங்க. எப்பவும் போல் குழம்ப வடிச்சிட்டு கறியை எடுத்து வறுத்தாச்சுங்க. நம்மளுக்கு கறி சாப்பிட்றோமோ இல்லையோ, குழம்பு நல்ல முறையாக இருந்தால் அதுவே போதுங்க. எல்லாருமே நம்ம வீட்டில் இது வந்து இந்த குழம்புல கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி குடித்தோம்னா நெஞ்சு சளிக்கு உடம்பு ஊக்கமாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. சின்ன பசங்க வளரிளம் பசங்களுக்கெல்லாம் கொடுத்தோம்னா வாலிப பசங்களுக்கெல்லாம் நெஞ்சுக்கு ஊக்கம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க, வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம், கருவேப்பிலையெல்லாம் வணக்கி வச்சுருக்கிறேங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெங்காயம், கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை தழை, வரமிளகாலாம் போட்டு நல்லா வணக்கியாச்சுங்க. இந்த பக்கம் குழம்ப வடிச்சிட்டு கறியும் தேங்காவும் கலக்கி வச்சுருக்கிறேங்க. இந்த தாளிப்பில் கொஞ்சம் எடுத்து குழம்புக்குள்ளே போட்டாச்சுங்க. எப்போவுமே அப்படி செய்ய மாட்டேன், இன்றைக்கி மட்டும் என்னமோ புதுசாக கொஞ்சம் தாளிப்பு பொருள் எடுத்து குழம்புக்குள்ளே போட்டாங்க. அவ்வளோ நல்லா இருந்துச்சுங்க. கறியும் சின்ன கோழிக்கும் அதுக்கு நல்லா வெந்துருச்சுங்க. சூப்பராகவும் இருந்துச்சு. எல்லாத்துக்கும் பரிமாறி கொடுத்தாச்சுங்க. எல்லோரும் சாப்பிட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரர் எப்போ பார்த்தாலும் இப்போல்லாம் நீ குழம்பு நல்லாவே வைக்க மாட்டேங்கிற, நல்லாவே வைக்கலைங்கிற மாதிரி.